அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் கார்த்திகை பதினைந்தாம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் இன்னா செய்யாமை, குறள் முன்னூற்றி பதினான்கு. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். தெளிவுரை: இன்னா செய்தவரை தண்டித்தல் என்பது அவரே நாணும்படி அவருக்கு நல்லுதவி செய்தலாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று இறை தொடர்பான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். நிம்மதிக்காக பயணங்கள் செய்வீர்கள். நீங்கள் புதியதாக ஆரம்பித்த தொழில் நல்ல வளர்ச்சி காணும் நேரம். தொழில் சிக்கல் குறையும். பேச்சு சாதுரியம் பெருகும். அதனால் வியாபார தொடர்புகளும் நிறையவே கிடைக்கும் என்று உங்களுக்கு. வீடு, தொழில் செய்யும் இடம் மற்றும் வேலையில் இடம் மாறி செல்வீர்கள் என்று எப்படியும் ஏதாவது ஒரு வழியில் இடமாற்றம் இருக்கும் பலருக்கும். மற்ற மதத்தினரோடு உறவு முறை ஏற்படும் இன்று. பெண்கள் உங்கள் கணவரோடு கருத்து வேறுபாடு, பிரிவு, நிம்மதியின்மை போன்றவற்றால் இன்று மிகவும் கவலைப்படுவீர்கள். இதற்கு காரணமாக உங்கள் அம்மா அல்லது உங்கள் மாமியார் இருக்கலாம். மேலும் உங்கள் கணவருக்காக உங்கள் அம்மாவோடு விவாதமும் கூட செய்வீர்கள். ஆக மொத்தம் இன்று குழப்பமான மனம்தான் இருக்கும். இன்று பங்கு சந்தைகளில் பணத்தை இழப்பது நடக்கும். ஏதாவது ஒரு வகையில் வழக்கும் ஏற்படும். இந்த தினப்பலன் கேட்கும் நீங்கள் கவனமாக இருப்பதுவே சிறப்பு. ஒருதலை காதலாக இருக்கும் உங்கள் காதல் ஒரு வழியாக சம்மதம் கிடைத்து இதோ இன்று பெற்றோரிடமிருந்தும் சம்மதம் கிடைக்க பிறகு என்ன மகிழ்ச்சிதான். காதலை குடும்பத்தில் தெரியப்படுத்த சிறந்த காலம் இதுவே. நீங்கள் கொடுத்த கடன் பலமுறை கேட்டும் வராத பணம் நடுவில் ஒருவரை வைத்து இன்று பேச்சுவார்த்தை நடத்துவீர்கள். காரியமும் கைகூடும். பணம் தர சம்மதிப்பார். இந்த தினப்பலன் கேட்கும் நீங்கள் கொடுத்த கடனை திருப்பி கேட்க சரியான காலமும் கூட. அரசியலில் உள்ளவர்களுக்கு மதிப்பான பதவியும் அரசு அதிகாரிகளுக்கு பச்சை மையில் கையெழுத்து போடும்படியான கெசட் ரேங்க் பதவியும் அரசாணையில் வெளியீடு செய்வார்கள் இந்த இரண்டொரு நாட்களில். குடும்பம் மிகுந்த மகிழ்ச்சி அடையும் காலம் இது. மகளுக்கு எதிர்பார்த்ததை விட நல்ல கௌரவமான வசதியான இடத்திலிருந்து வரன் அமையும் என்று இன்று நிச்சயிக்கப்படும் வரன் நீங்கள் வசிக்கும் அல்லது பூர்வீகத்திற்கு கிழக்கிலிருந்து வருவார்கள்.
வீடு தொடர்பான நம்பிக்கை துரோகம் மற்றும் ஏமாற்றம் மற்றும் வழக்குகளில் சிக்கிக்கொள்ள வாய்ப்பு உண்டு இன்று. இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் நீர் தொடர்பான நோய்கள் தோன்றும். கால்களில் காயங்கள் ஏற்படும். பல நாள்பட்ட நோய்களுக்கான சிகிச்சைகள் நடைபெறும். விரல்களின் உபாதைகள், தோள்பட்டை வலி, இடது காது பிரச்சனை, தோல் நோய்கள், இடது கண் கோளாறு, வயிறு மற்றும் செரிமான உபாதைகள், சளி, சைனஸ் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், ஆசாரி தெரு, குடோன், கோயில் நிலம், பந்தல், மேடை, டியூஷன் சென்டர் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று கோதை, இந்து, குமுதா, ராமன், பனி, யாமினி, வள்ளி, வெண்மதி, மனோ, ஆர்த்தி, நந்தினி, செல்வி, சரவணன், பிரியா, அருவி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் பீர்க்கங்காய், துவரை, பட்டாணி, பாகற்காய், கொத்தவரங்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.